natrinai padal. நெய்தல் கானல் காய் வீழ்வு பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை. பாடியவர். பாடப்பட்டவர். கானற்கண்டல் கழன்று உகு பைங்காய் நீல் நிற இருங் கழி உட்பட விழுந்தன. உறு கால் தூக்க தூங்கி ஆம்பல் சிறு வெண் காக்கை ஆவித்தன்ன. வெளிய விரியும் துறைவ என்றும் அளிய பெரிய கேண்மை நும்போல் சால்பு எதிர்கொண்ட செம்மையோரும் தேரா நெஞ்சம் கயர்வு வாட நீடின்று விரும்பார் ஆயின் வாழ்தல் மற்று எவனோ தேகமா தௌவே. மிக்க காற்று மோதுதலானே கடற்கரைச் சோலையிலுள்ள கண்டல் மரத்திலிருந்து கழன்று விழுகின்ற பசிய காய் நீல நிறத்தையுடைய பெரிய கழியிடத்து உள்ளே சென்று பொருந்தும்படி விழுதலாலே அது மோதப்பட்டு ஆம்பலின் அரும்பு சாய்ந்து சிறிய வெளிய நீர்க்காக்கை கொட்டாவி விட்டாற் போன்ற வெளியவாய் மலரா நிற்கும் துறைவனே, எக்காலத்தும் கருணை செய்தலையுடைய பெரிய கேண்மையுடைய நும்மை போலச் சால்பினை எதிரேற்றுக் கொண்ட செம்மையுடையாரும் தம்மை அடைந்தாரைப் பாதுகாப்பேமென்று அரிய சூள்வைத்து அவர் தௌயாத நெஞ்சுடனே செயலிழிந்து வாடும்படி நெடுநாள் காறும் விரும்பாதிருப்பாராயின் அங்ஙனம் தஞ்சமென்று புகுந்தார் தாம் உயிர் வாழ்வது எவ்வாறோ நீ இங்கு நயந்து தௌவிக்கும் தௌவு முழுவதூஉம் அழிந்தொழிவதாக. இவள் தான் படுகின்ற துன்பமெல்லாம் நுகர்ந்து அழிவாளாக. natrinai padal தலைவனைப் பிரிந்த தலைவியின் மனநிலையை விவரிக்கிறது. கடற்கரையில் கண்டல் மரத்திலிருந்து விழும் காய்கள், ஆம்பல் மலர்கள், நீர்க்காக்கை கொட்டாவி விடுவது போன்ற காட்சிகள் விரக்தியைக் கூட்டுகின்றன. தலைவனின் கருணையையும் நட்பையும் நம்பியிருக்கும் தலைவி அவன் பிரிவால் வாடுகிறாள். அவனை நம்பியிருந்தும் அவன் நீண்ட காலம் பிரிந்திருந்தால் அவளுடைய வாழ்க்கை பயனற்றதாகிவிடும். தலைவனின் தெளிவுரை பயனற்று அவள் துன்பத்தில் வாடுகிறாள். பிரிவால் ஏற்படும் வேதனையை இப்பாடல் உணர்த்துகிறது.